மதிப்புமிகு 12ஆம் வகுப்பு பயிலுகின்ற எனது மாணவ உதிர உறவுகளுக்கு இதயம் நிறைந்த வாழ்த்துகள். நாம் தற்பொழுது பார்க்கும் தலைப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் எதிர்பார்க்கப்படுகின்ற வினாக்களைத்தான் பார்க்க போகிறோம். இதனைத் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழ் உறவுகள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து தங்களது வலிமையான உறவுகளை இணைத்து கொள்ளுங்கள். நாம் பார்க்கும் முதலாவது கேள்வி, தமிழ் மொழியானது எத்தகைய வலிமை வாய்ந்தது? இதற்கான பதில் பாயிண்ட் 1, தமிழ் மொழியானது வானம் அளந்தது அனைத்தையும் அளக்கும் வலிமை வாய்ந்தது. பாயிண்ட் 2, உலகின் புற இருளை போக்கும் ஆற்றல் கொண்ட கதிரவனுக்கு ஒப்பாகவும் அதற்கு மேலாகவும் மக்களின் அக இருள் போக்கும் வலிமையுடையது. இதனைத் தொடர்ந்து மொழியின் இயல்பு வழக்குகளை கலை வழக்குகளாக மாற்றுபவை எவை? உவமை, உருவகம், எச்சம், குறிப்பு, உள்ளுறை, இறைச்சி முதலியவை மொழியின் இயல்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுபவையாகும். இதனைத் தொடர்ந்து கேள்வி, விடியல், வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கிணைத்து தொடரமைக்க. இதற்கான பதில், விடியலில் உதிக்கும் கதிரவனின் தோற்றம் இயற்கையின் வனப்பை எடுத்துரைக்கும். இதனைத் தொடர்ந்து கேள்வி, நடை இயல் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்தை குறிப்பிடுக. இதற்கான பதில், நடை பெற்றியலும் கிளவியாக்கம் 26 என்றும் நடை நவின்று ஒழுகும் செய்யுள் 135 என்றும் சில சொற்றொடர்களை தொல்காப்பியம் கையாண்டு இருக்கிறது. மேலும் ஆசிரிய நடைத்தே வஞ்சி, ஏனை வெண்பா நடைத்தே கலி செய்யுள் 107 என்றும் தொல்காப்பியம் கூறுகிறது. இதனைத் தொடர்ந்து கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார்? இதற்கான பதில், தங்கள் கைகள் செந்நிறத்து வானம் போல சிவந்திட உழைக்கும் தொழிலாளர்களின் வியர்வை வெள்ளம் அவர்களின் திரண்ட தோள் மீது முத்து முத்தாய் வீற்றிருக்கும். பாயிண்ட் 2, இந்த அழகினை வியந்து பாட செந்தமிழின் துணை வேண்டுமென கவிஞர் சிற்பி கூறுகிறார். இதனைத் தொடர்ந்து கூதிர் குளிரால் விலங்குகள் அடைந்த துன்பங்கள் யாவை? இதற்கான விடை பாயிண்ட் 1, விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ந்தன. பாயிண்ட் 2, குரங்குகள் குளிரால் நடுங்கின. பாயிண்ட் 3, மரங்களில் தங்கியிருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்தன. பாயிண்ட் 4, பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. இதனைத் தொடர்ந்து நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. மழைக்காலத்தில் வானம் இருண்டு நகரமே கருமையாக காட்சியளிக்கிறது. பாயிண்ட் 2, அந்த சமயத்தில் திடீரென சூரியன் வானத்தில் தோன்றுகிறான். 3, சூரிய கதிர்களின் வெண்ணிற ஒளி எங்கும் பரவி ஒளிரத் தொடங்கியது. 4, இருண்டிருந்த நகரம் சூரியனின் ஒளியில் பட்டு பட்டை தீட்டப்பட்ட வெள்ளை வைரமாக காட்சியளிக்கின்றது. எழுதும்போது ஏற்படும் பிழையை எவ்வகையாக பிரிக்கலாம்? இதற்கான பதில் எழுத்துப்பிழை, சொற்பொருட்பிழை, சொற்றொடர் பிழை, பொதுவான சில பிழைகள் என பிரிக்கலாம். இதனைத் தொடர்ந்து பசுமை குடில் வாயுக்கள் என்று எவற்றை அழைக்கின்றோம்? இவற்றுக்கான பதில் carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு போன்றவைதான் பசுமை குடில் வாயுக்கள்.